எழுபத்தி ரெண்டு இந்த மாதிரி தான் வருமே தவிர அதுக்கு மேல கிடையாது. இவரே இருபத்தஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டாருன்னா அப்ப ஏடிஎம்கே பாஜக கூட்டணி எவ்வளவு வாங்கும், திமுக கூட்டணி எவ்வளவு வாங்கும்?
ம்
இருபத்தஞ்சு பர்சன்ட் அப்பட்டமா பேசுறாங்களே, அதுக்கு சொல்றேன் நான்.
ம் ம்
அப்ப மக்களை குழப்பி விடுற வேலை இவங்களுக்கு. இவன் இவனுங்க வந்து கரெக்டானபடி யாருக்கும் வந்து தீர்வு சொல்றதுக்காக உட்காந்து பேசல.
அதாவது என்னன்னா, நீங்க உங்க வாயை வாடகைக்கு விடுங்க, உங்க வாய் உங்க வாய் என்ன வேணா பேசும். பட் பொதுமக்கள் நினைக்கிறாங்கன்னா வாடகை வாங்கின காசை எடுத்துன்னு வந்து இங்க விடக்கூடாதுல்ல.
ஆமா,
இது வந்து ரொம்ப ஒரு கேவலமான விஷயமா இருக்கு. அதாவது என்னால பாக்குறவங்களாம் இப்ப பாக்குறவங்களாம் தான், ஓ நீங்க இப்ப அடிச்சு விடுங்க, கீழே யார் போட்டாலும் அடிச்சு விடுங்க ஊப்பி. சரிங்க பாசு, இப்ப அதிமுகல காசு தரலையா நான் கேக்குறேன். இவங்க மத்தவங்க யாரும் ஐடி இங்க வச்சுன்னு அவங்க அவங்களுக்கு ஒரு ஜேர்னலிஸ்ட்டை வச்சு இல்லையா, என்னமோ அறிவாலயம் மட்டும்தான் காசு கொடுக்குது.
இப்ப எல்லாருமே அவங்க அவங்களுக்கு தேவையான யூடியூபரை
சரி குத்தாங்கன்னா சொல்லுங்கப்பா எங்க கொடுக்குறாங்கன்னு போய் கேட்டு பார்க்கலாம்.
அவரே தான் கேட்கணும், எப்ப எங்க கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு வாங்கி கொடுங்க.
அவரை தான் கேட்கணும். எங்க நம்பரை கொஞ்சம் சேர்த்து விடுப்பா.